ஸ்ரீ மாத்ரே நமக. ஸ்ரீ தென்முக வாராகி திருக்கோயில் ராஜபாளையம் அருகில் இருக்கக்கூடிய கலங்காபுரி என்ற இடத்துல அற்புதமாக அமைஞ்சிருக்கு. அம்பாளுடைய அனுகிரகத்தை எல்லோரும் பெற்று அம்பாள் பரிபூர்ணமாக இங்கே வந்து அமர்ந்திருக்கிறார், அம்பாளோட சக்தியை நாங்கள் உணர்ந்தோம் அப்படின்னு நிறைய பேர் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ரொம்ப மகிழ்ச்சி. என்னன்னா அம்பாள் வந்து இங்கே அமர்ந்ததுக்கப்புறம் நம்ம கோயில் கட்டிக்கிட்டு இருக்கோம். அவ்வளோ சிறப்பு பெற்ற அந்த தென்முக வாராகி கோயிலில் இப்போ தற்சமயம் கோபுர பணிகள் நடந்துட்டு இருக்கு. ரொம்ப சிறப்பான பணி என்னன்னா அந்த கோபுர பணிகளில் நம்ம கலந்து கொள்வது. அதே போல் கோபுரத்துக்கு சிமெண்டோ மணலோ ஒரு செங்கல்னாலும் உங்களால் முடிந்ததை கொடுத்து உதவணும். அப்படி எங்களால் பொருளாக கொடுக்க முடியல அப்படின்னா நீங்கள் பணமாகவோ கொடுக்கலாம். கீழே இருக்கக்கூடிய இந்த GPay number, GPay, PhonePe, Paytm நம்பர்லேயோ அல்லது இந்த அக்கௌண்ட்லேயோ நீங்கள் பணமாக அனுப்பிச்சு கோயில் திருப்பணியில் கலந்துக்கலாம். அதே போல் பஞ்சமியில் அன்னதானம் நடக்கிறது. அந்த அன்னதானத்துக்கும் நீங்கள் ஏதாவது உதவி செய்யணும்னு நினச்சிங்கன்னா இதில் கீழே இருக்கக்கூடிய அந்த நம்பரில் பணமாகவோ அல்லது பொருளாகவோ கொடுக்கும்படி அன்போடு கேட்டுக்கிறேன். உங்கள் எல்லோருக்கும் ஸ்ரீ வாராகியுடைய அனுகிரகம் கிடைக்க என் பிரார்த்தனைகள். நன்றி. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. குரு பகவானுடைய பரிபூர்ண அனுகிரகம் உங்கள் எல்லோருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு மனதார பிரார்த்திக்கிறேன். இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது தான் அதிகமாக எல்லாரும் கேட்டுகிட்டே இருக்க ஒரு கேள்வி. இந்த குரு பெயர்ச்சி எப்போ வருது, இந்த குரு பெயர்ச்சினால எங்களுடைய ராசிக்கு என்னென்ன மாதிரியான நன்மைகள் ஏற்படும் அப்படிங்கிறதான் கேட்டுகிட்டே இருக்காங்க. குரு பெயர்ச்சி அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பெயர்ச்சி நடக்கிறது. இந்த குரு பெயர்ச்சி மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு குரு பெயர்ச்சி ஆகிறார். அதாவது மேச ராசி கார்த்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்திலிருந்து ரிஷபராசி கார்த்திகை நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்துக்கு பெயர்ச்சி ஆகக்கூடியது. வாக்கிய பஞ்சாங்கப்படி அப்படின்னு நம்ம பார்க்கும்போது குரு பெயர்ச்சியானது மாலை சுமார் ஐந்து மணி பதினைந்து நிமிடத்துக்கு நிகழ உள்ளது. அதாவது அஞ்சே கால் மணிக்கு இந்த குரு பெயர்ச்சியானது நிகழ உள்ளது. இந்த குரு பெயர்ச்சியினால ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன மாதிரியான பலன்கள் அப்படிங்கிறத நம்ம வீடியோவாக வெளியிட்டிருக்கோம். அதை நீங்கள் ஒருவேளை பார்க்கல அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதில் பாருங்கள். குரு பெயர்ச்சி சம்பந்தமாக வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த ராசி பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தை அடிப்படையாக கொண்ட பலன்களே. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தசா புத்தி, நடப்பில் இருக்கக்கூடிய தசா அமைப்பை பொறுத்தும் உங்கள் ஜாதகத்தில் உள்ள அந்த கிரகங்களோட நிலை, கட்டங்களில் உள்ள கிரக நிலைகளை பொறுத்தும் இதில் வரக்கூடிய பலன்களில் சின்ன சின்ன மாறுதல்கள் இருக்கும் அப்படிங்கிறத நான் சொல்லியிருக்கிறேன். அதாவது இது வந்து கோச்சார பலன்கள் மட்டும்தான், அதாவது பொது பலன்கள் தான். உங்கள் ஜாதகத்தில் உள்ளதும் தசா அமைப்புப்படியும் சில சில மாறுதல்கள் இதில் இருக்கும் அப்படிங்கிறத நான் தெரிவிச்சுக்கிறேன்.
சிம்ம ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா, சிம்ம ராசிக்கு குரு பகவான் வந்து பத்தாம் வீட்டில் அமர்கிறார். இதுவரைக்கும் ஒன்பதாம் வீடான பாக்கியஸ்தானத்தில் இருந்து வந்த குரு பகவான் அதிலிருந்து விலகி பத்தாம் வீடான ஜீவனஸ்தானத்தில் அமர்கிறார். பொதுவாக வந்து பத்தில் குரு இருந்தால் நன்மை இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. பத்தில் குரு இருந்தால் பதவி பறிபோகும் அப்படின்னு ஒரு பழமொழியும் உண்டு. பத்தில் குரு இருந்தால் ஏதாவது ஒரு குழப்பங்கள், சிக்கல்கள் ஏற்படும், விரயங்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. பத்தாம் இடத்துல சிம்மராசி குரு வர்றார். இது வரைக்கும் குரு ஒன்பதுல இருந்து சில நல்ல காரியங்கள், சுப விஷயங்களை நடத்தியிருப்பார். இப்போ பத்தில் வர்றதுனால சில சில குழப்பங்கள், சில சில பதட்டங்கள், சில சில மனக்கோளாறுகள், சில சச்சரவுகள், அதாவது கடன், விரய செலவுகள், பகை, தேவையில்லாத விஷயங்களில் மாட்டிக்கொள்வது, தேவையில்லாத விரய செலவுகள், தேவையில்லாத அலைச்சல்கள் ஏற்படும். அதனால் சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த குரு பயிற்சியில் பெரிய அளவு நன்மைகள் இல்லை. இருந்தாலும் குருவுடைய பார்வையினால் நன்மைகள் உண்டு. எப்போதுமே குரு நின்ற இடம் பால், குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. குரு இருக்கிற இடத்தை விட பார்க்கிற இடத்துக்கு சிறப்பு அதிகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் சிம்ம ராசிக்கு இந்த குருவுடைய பார்வையினால் என்னென்ன மாதிரியான பலன்கள், ஏன்னா குரு இருக்கிறதுனால நன்மை இல்லை, ஆனால் பார்வையினால் நன்மைகள் இருக்குது. என்ன மாதிரினா நன்மைகள் சிம்ம ராசிக்கு குரு பார்வையால் ஏற்படும் அப்படிங்கிறத பார்ப்போம்.
சிம்ம ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, சிம்ம ராசியை பொறுத்த மட்டும் குரு பகவான் நன்மை தரக்கூடிய வகையில ஜீவனம் அப்படின்னு சொல்லப்படுற பத்தாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். குருவுடைய பார்வை எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஐந்தாம் பார்வையாக ரெண்டாம் வீட்டையும், ஏழாம் பார்வையாக நாலாம் வீட்டையும், ஒன்பதாம் பார்வையாக ஆறாம் ஸ்தானத்தையும் குரு பார்க்கிறார். இந்த குருவுடைய பார்வை ரொம்ப சிறப்பானதாக இருக்கிறது அப்படின்னு நம்ம சொல்லலாம். சிம்ம ராசிக்கு பொதுவாக இரண்டாம் வீட்டை குரு பார்த்தால் தனவரம் ஏற்படும் சொல்லுவாங்க. தனவரஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டாம் வீட்டை குரு பார்ப்பதனால் தனவரவுகள் ஏற்படும். புதிய தொழில் தொடங்குவதற்கும், புதிய வாகனங்கள், புதிய இடம், வீடு கட்டுவதற்கு யோகங்கள் ஏற்படும். அதே போல் பணம் யாருக்காவது கொடுத்து ஏமாந்திருந்தால் அந்த பணம் அவங்க கைக்கு திரும்பி வருவதற்கான யோகங்கள், அமைப்புகள் கூடி வரும். இந்த ரெண்டாம் வீட்டில் வாக்கு ஸ்தானத்தில் குரு பார்ப்பதனால வாக்கு சாதனையும் ஏற்படும். வாக்கு சார்ந்த தொழில் பண்ணக்கூடியவங்க, அதாவது டீச்சர், பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, ஆடிட்டிங், இந்த மாதிரி வாக்கு எழுத்து சார்ந்த துறைகளில் இருக்கக்கூடியவங்க, பாடுறவங்க, இசை நிகழ்ச்சிகள், இந்த இசை சார்ந்த விஷயங்கள் இருக்கிறவங்களுக்கு எதிர்பாராத முன்னேற்றம், நன்மைகள் ஏற்படும். குருவுடைய பார்வையை பொறுத்த மட்டும் சிம்ம ராசிக்கு மிக சிறப்பான அமைப்புகள், யோகங்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். குரு இருக்கிறதோட பார்க்கிறது சிறப்புமாங்க. அந்த வகையில் சிம்மத்துக்கு இருக்கிறதுனாலே நன்மை இருக்கிறது, பார்க்கறதுனால நன்மை இருக்கு. அதனால இந்த குரு பெயர்ச்சியினால் சிம்ம ராசிக்கு ரொம்ப சிறப்பான அமைப்புகள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். சிம்ம ராசிக்காரங்க மேலும் நன்மைகளை பெறுவதற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய குரு சேத்திரங்கள் சென்று குருவை வணங்கி வருவது சிறப்பான பலன்களை தரும்.